அனைவருக்கும் வணக்கம். இது இல்லத்தரசிகள் உலகம். இன்றைக்கி அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுறதுக்கான ஃபுல் வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். முன்ன நாளே வந்து மாவுலாம் கரைச்சி வச்சுருவாங்க. அதாவது கூழ் ஊற்றுறதுக்கு, அந்த கூழ் காய்ச்சறதுக்கு முன்ன நாளே வெள்ளிக்கிழமை ஊற்றுனாங்க. புதன்கிழமையே மாவு கரைச்சி வியாழக்கிழமை போல் தான் வந்து அம்மா கூழ் காய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கெல்லாம் இந்த மெஹந்தி விட மருதாணி தான் ரொம்பவே பிடிக்கும். எங்கள் சித்தி வந்து அரைச்சி கொடுத்துருந்தாங்க. என் தங்கச்சிக்கு தான் நான் வச்சு விட்டுருந்தேன். எனக்கு வந்து நானே வச்சுக்கிட்டேன். மெஹந்தியை விடவே இந்த மருதாணி வைக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து இந்த மருதாணி வச்சு வளையல் போட்டால் தான் ஃபெஸ்டிவலே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். செயின் அந்த மாதிரிலாம் வந்து நான் அதிகமாக விரும்ப மாட்டேன். எனக்கு வந்து வளையல் தான் எப்போவுமே புதுசாக இருக்கணும். அதனால வந்து வளையல் வாங்கிக்கிட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் காலையில் குளத்தங்கரையில் போயிட்டு கரகம்லாம் ஜோடிச்சு வந்து கோயிலாண்ட சுற்றி கரகத்தை வந்து ஊர்வலமாக கூட்டிகிட்டு போனாங்க. இதில் வந்து 3 கரகம் தான் வந்து எப்போவுமே எங்கள் ஊரில் ஜோடிப்பாங்க. ஒரு சில ஊரில் வந்து ஒரு கரகம், ஒரு சில ஊரில் வந்து 5 கரகம் கூட ஜோடிப்பாங்க. உங்கள் ஊர்லலாம் எப்படி எத்தனை கரகம் ஜோடிப்பாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் சாப்பாடு தான். இது வந்து நான் தனியாகவே ஒரு ஷார்ட்ஸில் ஒரு வீடியோவாக போட்டிருப்பேன். எப்பவும் போல் வந்து வெள்ளை சாதம், அதாவது வந்து பொங்க சாதம், அப்புறம் கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு கருவாடு போட்டு தான் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து கூழ். இது வந்து கொழுக்கட்டை வந்து எப்போவுமே வந்து சாயங்காலம் தான் அம்மா செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலை சாயங்காலம் இருந்ததால் காலையிலே வந்து செஞ்சு படைச்சிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நைட்டு வந்து கும்பம் போடுவாங்க எங்கள் ஊர்லலாம். எங்களுக்கு வந்து இந்த கும்பம் போடுறதை பார்க்க தான் வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து சாமிலாம் வரும், சாமி வந்து ஆடுவாங்க. அந்த மாதிரி அருள் சொல்கிறதுலாம் வந்து பிடிக்கும். அதனால தான் இந்த கும்ப சாப்பாடு கூட மாசமாக இல்லாதவங்க, அதாவது வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து வாங்கி சாப்பிடுவாங்க. கும்பம் முடிஞ்சதுமே சாமி ஊர்வலத்துக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து இந்த வான வேடிக்கைலாம் வச்சாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. எப்போ வேணாலும் இந்த தீபாவளிக்கெலாம் வெடித்தா கூட இந்த மாதிரி கோவில் ஃபெஸ்டிவல் டைமில் வெடிக்கிறது வந்து ஒரு சந்தோஷமாகவே இருக்கும். இதோ பாருங்கள், இவங்க தான் எங்கள் ஊர் அம்மன். ஊர்வலத்துக்காக கிளம்பிட்டாங்க. அந்தி கரகம் தான் எப்போவுமே வந்துட்டு இருந்தது. ஆனால் வந்து இப்போ சாமியை வந்து கும்பாபிஷேகம் பண்ணி சாமி சிலை உருக்கினதுனால சாமியே வந்து நாங்கள் ஊர்வலமாக எடுத்துகிட்டு வராங்க. சாமி வந்து இங்கேருந்து கிளம்பவே 10 மணி ஆகிடுச்சி. சுற்றிட்டு வர்றதுக்கு எப்படியுமே எங்கள் வீட்டாண்ட வர்றதுக்கெலாம் 12 மணி ஆகிடும். இது பாருங்கள், 12 மணி ஆகிடும்ன்றதுனால முன்னாடியே வந்து இந்த தெருக்கூத்து சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சாமி ஊர்வலம் வந்து கோவில் நிலையில நிற்கிறதுக்கு எப்படியும் 1 மணி போல் ஆகிடும். அதனால தான். அப்புறம் வந்து சாமி அம்மா வீட்டாண்ட வந்தோடனே அதுக்கு வந்து ஆரத்திலாம் எடுத்து காமிச்சிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டோம். அப்புறம் நானே என் தங்கச்சிலாம் வந்து பிளான் பண்ணோம் தெருக்கூத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அவள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவளால் அவ்வளோ நேரம் உட்கார முடியல. இருந்தாலுமே வந்து எங்கள் ஆசைக்காக கொஞ்ச நேரம் போய் உட்காரலாம் அப்படின்னு நானும் என் தங்கச்சிலாம் தான் போய் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு இந்த பஃபுன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்து போயிட்டாங்க. அப்புறமா வந்து இந்த பொன் வேஷம் தான் வந்தாங்க. இந்த நாடகம் வந்து ராமாயணத்தை வச்சு தான் சொல்லியிருந்தாங்க.
ராமாயணம்னா கடைசியாக வந்து போர் நடக்கும்ல, அந்த 10 நாள் போரில் நிராயுதபாணியாக நின்றுட்டு வந்துடுவார் ராவணன். அதில் வந்து லாஸ்ட்டு நாள் அந்த ஆட்டத்தை தான் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி மறுநாள் வந்து கரகத்தை வந்து நல்லா ஜாலியாக போய் கரைக்கலான்னு கிளம்பிட்டாங்க. கரகத்தில் பாருங்களேன், அங்கே வந்து அம்மனுக்கு வந்து ஜடை தைச்சிருக்காங்க. அது வந்து நான் வந்து கூழ் ஊற்றும் போது பார்க்கல, இதை கரைக்கும் போது இன்றைக்கி தான் வந்து பார்க்குறேன். அவ்வளோ அழகாக இருந்தது. நேற்று பார்த்துருந்தா சூப்பராக இருந்திருக்கும் போல். நான் வந்து வீடியோ எடுக்கும்போது கூட கவனிக்கல, இன்றைக்கி தான் வந்து பார்த்தேன். எங்களுக்கு வந்து இந்த கூழ் ஊற்றுறதை விட அதுக்கு மறுநாள் கரைக்க போகும்போது தான் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஏன்னா வந்து அம்மனை அப்படியே வந்து கூப்பிட்டு போக மாட்டாங்க. நல்லா வந்து ஆடி பாடி ஜாலியாக டான்ஸ் எல்லாம் ஆடி தான் கூப்பிட்டுட்டு போவாங்க. இப்போ வந்து திரும்பவும் வந்து ஊர்வலத்துக்காக தான் கிளம்பியிருந்தாங்க. ஊர்வலத்துக்கு வந்து ஃபுல்லாக முடித்து அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் பாருங்கள் மேலவே இப்போவே வந்து ஊற்றி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஊற்றி முடிச்சுட்டு அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாங்க. இதை பார்க்கறதுக்காகவே நான் வந்து அம்மா வீட்டுக்கு கூழ் ஊற்று மறுநாள் முடிஞ்சும் வந்து வீட்டுக்கு போக மாட்டேன். இந்த நாள்லாம் பார்த்துட்டு தான் போவேன். ஏன்னா எனக்கு வந்து இது பார்க்குறது ரொம்பவே பிடிக்கும். அப்புறம் வந்து பசங்களும் வந்து டான்ஸ்லாம் ஆடிருந்தானுங்க அந்த மேளத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்டாக வந்து கோவில் கிட்ட வரும்போது நல்லாவே வந்து 3 கரகமுமே வந்து சுற்றி வந்து டான்ஸ்லாம் ஆடினாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அவ்வளோ இதுவாக இருந்தது பார்க்குறதுக்கு எனக்கே. இதுதான் வந்து எங்கள் ஊரில் கூழ் ஊற்றுறது. உங்கள் ஊர்லலாம் எந்த மாதிரி இந்த மாதிரிலாம் செய்வாங்களான்னு சொல்லுங்கள். இந்த பாருங்கள், அவ்வளோதான். நல்லாவே ஆடி பாடி முடித்து அம்மனை வந்து அழகாக கூட்டிகிட்டு போயிட்டு குளத்துல கரைச்சிட்டு வந்துடுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.